குழந்தைக்குமரன் கயிலையின் வாயிலில் தன் வயதொத்த சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். ஆனால், உள்ளுக்குள் பெரியோனாய் கனிந்திருந்தது. உலகாளும் சிவபிரானை காண்பதற்கு வருவோர் போவோரெல்லாம் முருகக் குழந்தையை கொஞ்சிச் சென்றனர். ஞானத்தை தமக்குள் தேக்கிச் சென்றனர். செல்வக்குமரன் விளையாடிய திரிந்தது வினை தீர்க்கும் குருபரனாகும் காலமும் நெருங்கி வந்தது. நான்மறைகளை முகமாகக் கொண்ட பிரம்மாவை வைத்து முருகன் விளையாடத் தொடங்கினான். பிரம்மாவோ பூரண பிரம்ம சொரூபத்தை வெறும் பாலகன் எனக் கண்டார். பிரபஞ்சத்தை படைப்பதாலேயே ஈசனுக்கு நிகர் நானே என மயக்கம் கொண்டார். சுப்பிரமணியத்தின் அருகே வரும்போது ஞானாக்னி மெல்ல உரசியது. மாயையில் உழன்றிருந்த பிரம்மாவின் மனம் அதை அறிய உணராது குமரனை தாண்டிச் சென்றது. ஞானசுரூபனின் திருப்பார்வை இப்போது பிரம்மாவின் மீது கவிழ்ந்தது. சிறிது காலம் கழித்து கயிலை வந்த பிரம்மாவை பார்த்துச் சிரித்தது. நீங்கள் யாரையா? நீர் எந்த கலைகளிலெல்லாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்? குழந்தை மழலை கலையாது கேட்டது. பிரம்மா முகத்தில் கர்வக்களை அரும்பியது. எதை விட, எதைச் சொல்ல இந்த பாலகனிடம்? சரி சொல்லித்தான் பார்ப்போமே. இல்லையெனில் புரியவைக்க முயற்சிப்போம் என்று தலைகீழ் கணக்கு போட்டது. முருகப் பெருமான் அந்த கணமே இவரை நேராக்க வேண்டுமென துணிந்தார். பிரம்மாவும் சொல்லத் தொடங்கினார். நானே பிரம்மா. நான்மறைகளை தாங்கியவன். பிரபஞ்ச சிருஷ்டிக்கு அதிபதி. தேவர்கள் முதல் சிறு துரும்பு வரை என் படைப்புகளே. எனக்கு நிகர் இங்கு எவர்? சகல வித்தைகளுக்கும் தலைவன். தாங்கள் தந்தை கயிலை பிரானை தரிசிக்கவே இங்கு வந்தோம் என்றார். குமரன் உற்றுப் பார்த்தபடி இருந்தார். ஏனோ ஒருபயம் அவரை பிரம்மாவை துரத்தியபடி இருந்தது. அது சரி ஐயா. வேதத்தின் உட்பொருளை அறிந்தவர்தானே நீங்கள், அதிலென்ன சந்தேகம், உங்களைப் போன்றோர் துணை கொண்டு அர்த்தத்தை கேட்பது எவ்வளவு அலாதியானது. நீங்கள் சொல்லி நாங்கள் கேட்க வேண்டுமென்பது வெகுநாள் ஆசை என்று தன் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு பேசினார். பிரம்மாவை வீழ்த்துவதில் சிறிதளவும் அவர்களுக்குச் சிரமமில்லை. ஆனால் பிரம்மாவோ தான் சிம்மத்தின் வாயில் தலை கொடுத்திருக்கிறோம் என்பதை அறியாதிருந்தார். என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், முகத்தில் அலட்சியம் பரவிக் கிடந்தது. முதலிலிருந்து ஆரம்பிப்போம். ரிக்வேதத்தைச் சொல்லுங்கள். பிரம்மா கண்களை மூடிக்கொண்டார். வேதத்திரட்சி அவரிடமிருந்து வைகரி வாக்குகளாக வெளிவந்தன.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். இவ்வளவு வேகமாகச் சொன்னால் எங்களுக்கு எப்படி புரியும்? முதல் வார்த்தை என்ன சொன்னீர்கள்? பிரணவ மந்திரத்தை சொன்னேன். ஓம் என்று தொடங்கினேன். சரி. அதன் பொருள் என்ன? நான்தான் அதன் பொருளாக விளங்குகிறேன். விசித்திரமான பதிலைக் கூறினார் பிரம்மா. சொல்கடந்த பேருண்மையை இத்தனை பொறுப்பற்ற பதிலாக உரைத்ததைக் கண்டு பாலமுருகன் கோபமுற்றார். அப்போது நீங்கள் யார்? உங்களை நீங்களே எப்படி பொருள்படுத்திக் கூறுவீர்கள்? நான் பிரம்மா. பிரணவத்தின் சொரூபமாக விளங்குகிறேன். சுப்பிரமணியர் மிகுந்த கோபம் கொண்டார். ஏன் முரண்படுகிறீர்கள்? நீங்கள் பிரணவ மந்திரமாக விளங்குகிறீர்கள் என்றால் அதன் பொருளைச் சொல்லுங்கள். ஏன் பிரம்மா என்று சொல்கிறீர்கள்? அப்போது இரண்டுமாக இருக்கிறீர்களா? ஆமாம், ஆமாம். அவசர அவசரமாக தலையசைத்தார். இப்போது பிரம்மா வசமாக சிக்கிக் கொண்டார். குற்றவாளியைப் போல எதையாவது பேசி வெளியேறலாம் என்று நினைத்தார். ஞானத்தின் பாதம் பணிந்து உண்மைப் பொருளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விவேகம் வரவே இல்லை. பிதற்றாதீர்கள். சரியாகச் சொல்லுங்கள். எல்லாம் தெரிந்ததுபோல் பேசும் நீங்கள், நான்தான் பிரணவத்தின் பொருளாக விளங்குகிறேன் என்று அபத்தமாகப் பேசுவது ஏன்? பிரணவத்தின் பொருளைச் சொல்லாவிடில் சிறை வைக்கப்படுவீர்கள். கேட்பது யாரென்று பார்த்து பதிலைக் கூறுங்கள். கந்தன் கனலானான். பிரம்மா தனது வாதத்தை முன்வைக்கத் தொடங்கினார். கூர்மையான எதிர்வாதத்தால் அவரை மடக்கினார். அவரின் அர்த்தவாதங்களை வெறும் அனர்த்தம் என்று சிதறடித்தார். மீண்டும் பிரம்மா வேதங்களை மேற்கோள் காட்டி பேச. முதல் வார்த்தையே உங்களுக்கு புரியாதிருக்க வேதத்தின் இறுதியை எவ்வாறு அறிந்து கொண்டது போல பேசுகிறீர்கள் என்று கேட்க, பிரம்மா இருண்டு போனார். பிரம்மாவின் நான்கு தலைகளும் ஏதும் புரியாமல் உருள ஆரம்பித்தன. ஓம் எனும் பிரணவம் பிரம்மாவிடம் வெறும் வார்த்தையாக இருந்தது. அது தனது அனுபவத்தில் இல்லையென்பதை முதன் முதலாக பிரம்மா உணரத் தொடங்கினார். ஏதும் புரியாது ஞான பண்டிதனின் பாதத்தை மானசீகமாகப் பற்றினார். குமரக்குழந்தை மாபெரும் பண்டிதனாக மாறியது பார்த்து பிரம்மா மிரண்டார். இதுவே பரம்பொருள் எனத் தெளிந்தார். அவர் முன்பு கைகட்டி தலை குனிந்தார். பிரம்மா பயத்தில் விதிர்த்து போனார். அவரின் சகல சக்திகளும் உடும்பு பிடியாக முருகனின் கைகளில் இருந்தன. வெற்றுடலாக நின்றார் பிரம்மா. என்ன சொல்வது என்று அறியாது தவித்தார்.
முருகன் பிரம்மாவின் தலையை குட்டினார். முருகனின் அருட்தொடுதலால் பிரணவத்தின் பொருள் அவருள்ளிருந்து ஒளிரத் தொடங்கியது. குமரனின் தோழன் வீரபாகு பிரம்மாவின் கரங்களை பிடித்திழுத்தார். நின்ற இடத்திலேயே சிறை வைத்தார்கள். பிரபஞ்ச படைப்பு மெதுவாகக் குறைந்தன. அதை உணர்ந்த முருகப் பெருமான் சிருஷ்டித் தொழிலை தன் தோள்மீது ஏற்றிக் கொண்டார். மீண்டும் உலகம் அழகாகப் பெருகியது. ஆனால் தேவலோகமும் கைலையும் இச்செயலால் அதிர்ந்தன. ஈசன் மட்டும் எல்லாம் தெளிவாகச் சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்திருந்தார். ஈசன் நந்தியம்பெருமானை அழைத்தார். இதமாகப் பேசி குமரனிடம் பிரம்மாவை விடுவிக்கச் செய் என்றார். நந்தியம்பெருமான் கந்தகிரிக்குச் சென்றார். பிரம்மாவை எப்படியாவது விடுவித்து விடுங்கள். மகாதேவர் சொல்லி அனுப்பியுள்ளார் என்று கூற முருகப்பெருமான் கொதித்தெழுந்தார். நந்தியாரே, உமக்கும் பிரம்மாவுடன் சிறைவாசம் வேண்டுமெனில் இங்கே இருங்கள். இல்லையெனில் இவ்விடத்தை விட்டு அகன்று விடுங்கள் என்றார். நந்தியார் ஈசனிடம் அனைத்தையும் கூறினார். சிவபெருமான் தன் அருமைக் குழந்தையை எண்ணி மகிழ்ந்தார். தானும் பிரணவப் பொருளை கேட்டு வரலாமே என்று புறப்பட்டார். முருகப்பெருமான் தந்தையின் வரவை எண்ணி முகம் மலர்ந்தார். ஈசனார் முருகனை மடியில் வைத்து அந்த திருவழகில் தன்னை மறந்தார். ஏன் குழந்தாய் பிரம்மனை சிறை வைத்தாய்? பிரபஞ்ச படைப்பு தடைபடுமே என்று நேரடியாக விஷயம் தொட்டார். அண்டசராசரங்களை படைப்பவருக்கு ஆதி ஒலியாம் ஓம் எனும் பிரணவத்திற்கு அர்த்தம் தெரியவில்லை. தான் படைக்கிறோம் என்கிற கர்வம் தவிர வேறேதுமில்லை. ஆணவத்தை அறுக்கவே சிறையில் வைத்தேன் தந்தையே என்றான் குருபரன். சிவனார் நெஞ்சம் நெகிழ்ந்தது. பிரம்மாவிற்கே தெரியவில்லை என்கிறாயே. உன்னால் சகல தேவர்களுக்கும் முன்னிலையில் அதற்கு பொருள் கூற முடியுமா என்றார். தந்தையே, அது தனியொருவருக்கு மிக ரகசியமாக சொல்லப்படுவது. கேட்போரின் ஆர்வமும் பணிவும்தான் முதன்மையான விஷயங்கள். சரி, எனக்குச் சொல்லேன் என்றார் சிவபெருமான். கேட்பது என் தந்தை ஈசனே ஆயினும் கேட்கும் விதத்தில் கேட்டால் சொல்வோம். ஒரு குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு உபதேசிப்பதே சரியான முறை என்றவுடன் ஈசன் சட்டென்று பணிவானார். மகனை மடியில் அமர்த்தினார். வாய் பொத்தி தலை தாழ்த்தி செவியை கூர்மையாக்கினார். பிரணவமே பிள்ளையானது. மகன் இப்போது குருவானார். தந்தை சீடனானான். ஓர் மாபெரும் பரிமாற்றம் நிகழ்ந்தது. செவியருகே ஓம் எனும் பிரணவத்தைக் கூறி அதன் பொருளை விளக்க தந்தை மெய்மறந்து கண்களில் நீர் பெருக்கினார்.
முருகன் தகப்பன்சாமியாக கம்பீரம் காட்டினான். சுவாமிநாதனாக மலர்ந்தான். ஈசனும் மகனை ஆரத்தழுவி, ஆமாம் இதுவே வேதம் உரைக்கும் பிரணவத்தின் பொருள். அப்பொருளாக உபதேசிப்பது மட்டுமல்லாமல் அவ்வுருவாகவே நீ விளங்குகிறாய். ஆதியொலியை அழகாக உரைத்தாய் என்று கூறி உச்சி முகர்ந்தார். தந்தையின் அன்புக்கட்டளையை ஏற்ற சுவாமிநாதன் பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்தார். பிரம்மாவும் அவ்விருவரின் திருப்பாதம் பணிந்தார். முருகன் குருநாதனாக அருட்கோலம் காட்டிய இந்த புண்ணியத் தலமே சுவாமிமலை. அருணகிரிநாதர் சுவாமிமலையை குருமலை என்றே அழைக்கிறார். திருப்புகழில் இத்தலத்தை திருவேரகம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஏரகத் தமர்ந்த பெருமாளே என்று கொண்டாடுகிறார் அருணகிரிநாதர். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் சுவாமிமலையை நான்காவது படைவீடாகக் குறிப்பிடுகிறார். இயற்கை பச்சைப் பட்டாடை போர்த்தி சிருங்காரித்துக் கிடக்கும் எழில் கொஞ்சும் பூமி. காவிரியும் அரசலாறும் ஓடும் புண்ணியத்தலம். அதன் மத்தியில் அமர்ந்து கோயில் கொண்டிருக்கிறான் சுவாமிநாதசுவாமி. கோயிலின் ராஜகோபுரம் அழகு நிறைந்த சிற்பவேலைப்பாடுகளோடு விளங்குகிறது. இத்தலத்தில் தந்தைக்கு மகன் குருவாக அமர்ந்ததாலேயே முருகன் சற்று உயர்ந்தவிடத்தில் மலையில் அமர்ந்திருக்கிறான் போலும். தந்தை சிவனார் உமையுடன் சற்று கீழே அருளாட்சி புரிகிறார். சுவாமிமலை இயற்கை மலை அன்று. இதுவொரு கட்டுமலைக் கோயில். கோயிலின் வாயிலிலிருந்து நேரே பார்க்க ஈசனின் சன்னதியும் அம்பாளின் சன்னதியும் அருகருகே விளங்குகின்றன. இத்தலத்தில் ஈசனின் திருப்பெயர் சுந்தரேஸ்வரர். அழகுக் குழந்தையின் தகப்பனல்லவா இவர். இப்பெயரோடு இங்கமர்ந்தது எத்தனை ஒற்றுமை. பிரணவத்தின் உயர்வை தன் மகன் மூலம் உலகிற்கு காட்டித்தந்த பெருந்தந்தை. தர்மம் தழைக்க வினயமாக தன்னை மாற்றிக் கொண்ட வேதநாயகன். மேலோர், கீழோர், தந்தை, மகனெல்லாம் ஞானப்பிழம்பிற்கு இல்லை எனும் பேருண்மை சொன்ன ஞானத்தந்தை இவர், சுந்தரேஸ்வரர். இப்படி பிரமிப்பூட்டும் விஷயங்களை கோயிலாக்கியிருக்கிறார்கள். ஐயன் சன்னதியிலிருந்து அம்பாள் சன்னதிக்குச் செல்வோம். திருக்கண் பார்வை பட்டால் போதும் என்பது போல மீனாட்சி எனும் திருநாமம் இவளுக்கு. அறிவும், வித்தையும், வினயமும் ஒன்று கலந்த வடிவே மீனாட்சி. அதை தமது கண்களாலேயே அளித்து விடுவாள் கருணாபூரணி. அன்னையின் அருட்திறன் முழுதுமாய் ஏந்தி அருந்தவப் புதல்வன், ஞானாசிரியனான சுவாமிநாதனை தரிசிப்போம். கீழ்க்கோயிலிலிருந்து மொத்தம் அறுபது தமிழ் வருடங்களை கணக்கில் கொண்டு அறுபது படிகள் அமைத்திருக்கிறார்கள்.
இங்குதான் தகப்பன்சாமியாக தந்தைக்கு உபதேசிக்கும் காட்சியை அழகாக சுதை வடிவில் வடித்திருக்கிறார்கள். சற்று மேலே செல்ல நேத்திரவிநாயகர் சன்னதி. அதைக் கடந்து உள்ளே செல்ல விபூதியின் மணம் சிந்தையை நிறையச் செய்கிறது. இன்னதென்று சொல்ல இயலாத ஓர் பரிபூரண நிம்மதி மனதைச் சூழ்கிறது. நேரே பார்க்க சுவாமிநாதன் குருநாதனாக நின்று அருள்பாலிக்கிறார். நல்ல நெடிய தோற்றம். வலதுகையில் தண்டம் ஏந்தி நிற்கிறார். இடதுகரம் இடுப்பில் பதிந்திருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி பிரம்மச்சரிய கோலம் கொண்டருளுகிறார். அபிஷேகம் புரியும்போது காண வேண்டும் இந்த ஐயனை. எத்தனை அழகுண்டோ அத்தனையும் அந்த திருமேனியில் கொட்டிக் கிடக்கும். அழகும் ஞானமும் கொப்பளித்துப் பொங்கும் திருமுகம். அகிலமாளும் தந்தைக்கே உபதேசித்தவன் இந்த ஞானமூர்த்தன். தன்னை நம்பி வந்தவருக்கெல்லாம் இளையவனாய் இனியவனாய் இதம் கூட்டும் குருபரன். சிவசக்தியின் பூரண ஞானத்தில் உதித்து யாவினிலும் உயர்வானதாக பொலிந்திருந்திருக்கிறான். ஆனாலும் அழகான பாலகுருநாதனாக முருகா எனக் கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவரும் எளியவனாக அருகி வந்திருக்கிருக்கிறான் இந்த சுப்பிரமணியன். திருவேரகத்தானை வழிபடுவோரின் வாழ்வினை ஏறுமுகமாக்கிக் காட்டுவான் இந்த ஆறுமுகசுவாமி. அந்தச் சன்னதியில் தனித்தூணாக நிற்கும் அவனின் வடிவழகும் அருளழகும் சுமந்த நம் தனிமனம் அவ்விடம் விட்டு அகல மறுக்கிறது. அவனோடே இழைந்து தன்னை மறந்து கிடக்கிறது. மெல்ல அவனை அகத்தில் ஏற்றி பிராகாரத்தை சுற்றி வருவோம். கட்டுமலையின் மேல் பிராகாரம் சதாநேரமும் ஓர் இனிய தென்றல் தவழ்ந்து கொண்டிருக்கும். இறைச்சாந்நித்தியத்தின் முழுத் திண்மையும் அந்த பிராகாரத்தில் அருவச் சக்தியாக இழைந்தோடுகிறதோ என்று எண்ணத் தோன்றும். மெல்ல மனதை சிறகாக்கி வலம் வந்து கொடிமரத்தின் கீழ் விழுந்து பணிந்து நிமிர குருபரன் தம் திருப்பாதத்தை அழுத்தமாகப் பதித்துவிடுகிறான்.